அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நேர்வழியை அடியொட்டி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தினுடைய புனிதமான ஒன்பதாவது தினத்திலே நாம் எல்லாம் அரஃபா நோன்பை நோற்றவர்களாக இங்கு வீற்றிருக்கின்றோம். நாளை இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தொழுகையை, பெருநாள் தினத்தை கொண்டாடுவதற்காக நாம் தயாராக கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய புனிதமிக்க அந்த மக்கமா நகரிலே ஹாஜிகள் அரஃபா பெருவெளியிலே நேற்று எப்படி ஒரு தோட்டத்தில் வெள்ளை பூக்களால் நிரம்பி இருக்குமோ அதே போன்று திறந்த வெளியிலே கூட்டம் கூட்டமாக அந்த அரஃபா பெருவெளியிலே திக்ரு செய்தவர்களாக, தல்பியா முழங்கியவர்களாக, இறைவனை புகழ்ந்தவர்களாக, தக்பீர் முழக்கத்தோடு அவர்கள் இறைவனிடத்தில் அழுது இறைஞ்சி துஆக்களிலும் இபாதத்துகளிலும் ஈடுபட்டதை நாம் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம்.
எப்படி அரஃபா என்பது இல்லாமல் ஹஜ்ஜு நிறைவேறாது என்று பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ, அதன் அடிப்படையிலே ஹஜ்ஜுடைய கிரிகைகளை நிறைவேற்றுவதற்காக, ஹஜ்ஜு கடமையை நிறைவு செய்வதற்காக அந்த அரஃபா பெருவழியிலே அந்த மக்கள் ஒன்று கூடினார்கள். இது இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவிக்கின்ற அத்துணை காரியங்களும் அத்துணை செல்வங்களும் அத்துணை வசதிகளும் வாய்ப்புகளும் அதிகாரங்களும் விட எங்களை படைத்த பரிபாலிக்கின்ற அந்த ரப்புல் ஆலமீன் தான் மிக உயர்ந்தவன் என்பதை பறைசாற்றும் விதமாகவும், அவனுக்கு நாங்கள் அடிபணிவதனுடைய உச்சகட்டம் என்பதையும் இந்த உலகத்திற்கு அந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பு என்கின்ற வாசலை திறந்து வைத்திருக்கின்றான். துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாளிலே அல்லாஹ் தஆலா அரஃபாவுடைய இடத்தில் கூடக்கூடிய அந்த ஹாஜிகளுக்கு மட்டுமல்லாமல் அதையும் தாண்டி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அத்துணை நல்லடியார்கள், அத்துணை இறைவனுடைய அடியார்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மன்னிப்பு என்கின்ற வாசலை திறந்தே வைத்திருக்கின்றான். இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது: குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டு அநியாயம் செய்து கொண்டிருந்த பாவம் செய்தவர்களே, அடியார்களே என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அந்த கருணையின் மீதும் கிருபையின் மீதும் இரக்கத்தின் மீதும் நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா கூறி, இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹு தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான் என்கின்ற சுப செய்தியையும் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சூரா அஸ்-ஜுமரிலே ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே பதிவு செய்து அல்லாஹ் முடிக்கின்றான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன்தான் மிகவும் பாவங்களை மன்னிக்க கூடியவன், அவன் மிக்க இரக்க கருணை உடையவன் என்பதாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த அரஃபாவுடைய தினம் இருக்கிறதே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாம் வேண்டக்கூடிய தினம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையினுடைய பாதையை மாற்றி அமைக்கக்கூடிய அல்லது முன்னேற்றி வைக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. இதுவரை பாவம் செய்து கொண்டிருந்தோம் அல்லது தவறான பாதையிலே உழண்டு கொண்டிருந்தோம். நம்முடைய உள்ளம் அதை உணர்ந்து இறைவனின் பக்கமாக விரைவதற்குரிய, இறைவனுடைய நல்ல கிரு கருணையின் பக்கமாக நாம் அவனுடைய வழியில் நாம் முன்னேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாகவும் இந்த அரஃபாவுடைய நாள் அமைந்திருக்கின்றது. வரலாற்றிலே தபகாத்துல் குபரா என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாபில் பதியப்பட்ட ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். கைஸ் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அந்த சஹாபி பனி தமீம் குலத்தினுடைய கோத்திரத்தினுடைய தலைவர், பனி தமீம் கோத்திரத்தினுடைய தலைவராக இருந்தவர். ஜாகிலியாக்களுடைய காலகட்டத்தில் இஸ்லா இஸ்லாத்தை ஏற்பதற்குரிய ஏற்பதற்கு முந்தைய காலகட்டத்தில் அந்த கைஸ் இப்னு ஆசிம் அவர்கள் தன்னுடைய எட்டு குழந்தைகளையும் உயிரோடு மண்ணில் புதைத்தவர். தன்னுடைய எட்டு குழந்தைகளையும் சிறுமிகளையும், பெண் குழந்தையை வளர்ப்பது அவமானத்திற்குரியது, ஆண் குழந்தையோடு வாழ்வதுதான் ஒரு நல்ல நல்ல ஒரு பெருமையை தரக்கூடியது என்பதை கருத்தில் கொண்டு தன்னுடைய தான் பெற்ற எட்டு குழந்தைகளையும் அவர் மண்ணில் புதைத்தவர். இஸ்லாத்தி இஸ்லாத்தினுடைய கொள்கைகளினால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாமியராக மாறுகிறார். அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொள்கிறார். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய சன்னிதானத்திற்கு வருகிறார். அவருடைய உள்ளம் உள்ளம் உருகி, எட்டு குழந்தை, நான் பெற்ற எட்டு கண்மணிகளையும் நான் கொன்று விட்டேனே, புதைத்து விட்டேனே உயிரோடு என்று மனம் குறுகியவர்களாக, மனம் கூனி குறுகி அவமானத்தோடு தன்னுடைய தலையை குனிந்தவராக பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் எப்படி அவருடைய முகத்தை பார்ப்பேன் என்பதாக வருகிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இன்முகத்தோடு நபிகள் நாயகம் அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், நீங்கள் பாவம் செய்து விட்டீர்கள் என்பதை எப்பொழுது உணர்ந்தீர்களோ அப்பொழுது நீங்கள் அந்த பாவத்திலிருந்து வெளிவந்து விட்டீர்கள். எனவே ஒரு சில அடிமைகளை நீங்கள் உரிமை விடுங்கள், ஒரு சில அடிமைகளை உரிமை விடுங்கள். அதுபோல உங்களுடைய வாழ்நாளிலே எப்பொழுதும் அடிக்கடி நீங்கள் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்து கொண்டே இருங்கள் என்ற செய்தியை சொல்லி அல்லாஹ் நிச்சயமாக உங்களை மன்னிக்க போதுமானவன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இது நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், இதிலிருந்து நமக்கு என்ன பாடம் என்றால், அல்லாஹ்வுடைய கருணை, விசாலமான அந்த கருணையின் முன்பு எவ்வளவு பெரிய குற்றம் பாவமாக இருந்தாலும் அது மிகவும் சிறியது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே இந்த நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த முந்தைய பாவங்கள், நாம் வளர்ந்த விதம், நாம் செய்த அக்கிரமங்கள், குற்றங்கள், இவை அனைத்தையும் மாற்றக்கூடிய ஒரு நாளாக இந்த அரஃபாவுடைய நாள் அமையும். அருமையானவர்களே, நரகத்தில் அதிகமானவர்களை நரக விடுதலை செய்யப்படக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹு தாலா இந்த அரஃபாவுடைய நாளிலே அதிகமான பேர்களை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். அல்லாஹ் நெருங்கி அடியார்களிடத்தில் வருகிறான், வந்து மலக்குமார்களிடத்தில் சொல்லுகிறான், பெருமையாக சொல்லுகிறான், மா அராதல்லாஹு ஹாஉலாய், இவர்களுக்கு என்னதான் வேண்டும், என்ன இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று அல்லாஹ் தாலா பெருமையோடு கேட்டு அதை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். பாவங்களை மன்னிக்கின்றான், அழுது புலம்பவர்களை ஆதரிக்கின்றான், அல்லாஹு தாலா துஆக்களை அங்கீகரிக்கின்றான். எனவே இந்த அரஃபாவுடைய நாள் சாதாரணமான நாள் அல்ல. இந்த நாளில் நாம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு நம்முடைய முந்தைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய முன்னிலையில் நாம் சமர்ப்பித்து, அல்லாஹ் எங்களை மன்னித்து விடுவாயாக, எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி விடுவாயாக என்று இறைவனிடத்தில் மன்றாடுவோமாக. வல்ல ரஹ்மான் மன்னிக்க போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.